அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noor Al Qur'an official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். நம்முடைய துஆக்களை நிமிடத்தில் கபூலாக்கக்கூடிய, இன்னும் எம்முடைய தேவைகளை மிக வேகத்தில் நிறைவேற்றி தரக்கூடிய, நம்முடைய கஷ்டங்கள் கண்ணீரை போக்கக்கூடிய ஒரு சிறந்த திக்ரை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். எல்லோரும் எப்படி இருக்கின்றீர்கள்? நன்றாக இருக்கின்றீர்களா? இன்ஷா அல்லாஹ் நன்றாக உள்ளீர்கள் என்றால் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் யார் யாரெல்லாம் மன கஷ்டத்திலும் மனவேதனையிலும் அல்லாஹ்வை புகழ்ந்து அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்கின்றீர்களோ, அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையை மென்மேலும் செழிப்பாக்கி சிறப்பாக்கி பரக்கத்தாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் என்று கூறுங்கள் இன்ஷா அல்லாஹ். இவ்வுலக வாழ்க்கையில் நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் அல்லது சோதனைகள் அல்லது நமக்கு பல தேவைகள் இருக்கும். அந்த தேவைகளை அல்லாஹ்விடம் துஆ செய்வோம். இப்படியாக பலவிதமாக ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கின்றது. அப்படியான நம்முடைய தேவைகளை அல்லாஹ்விடம் கேட்டு நாம் உடனே உதவியை பெறக்கூடிய சிறந்த திக்ரை பற்றி தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் நிறைய சகோதர சகோதரிகள் உங்களுடைய கஷ்டங்களை கூறி துஆ செய்ய கூறுகின்றீர்கள். இன்ஷா அல்லாஹ் எனக்கு எவ்வாறு நான் துஆ கேட்பேனோ அதே போலவே என்னுடைய துஆவில் உங்களையும் நான் சேர்த்து கொள்கின்றேன் இன்ஷா அல்லாஹ். கவலைப்படாதீர்கள், அல்லாஹ்வின் உதவி நமக்கு மிக வேகத்தில் கிடைக்கும் எனும் நம்பிக்கையுடன் இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை நீங்கள் செய்யுங்கள். ஏனென்றால் உறுதியான ஈமானுக்கு மட்டும்தான் பலன் கிடைக்கும். இந்த அமலை செய்யும் போது மன உறுதியுடன் எனக்கு அல்லாஹ் தருவான் என்ற நம்பிக்கையுடன் செய்ய வேண்டும். நாம் நியத்து வைக்கும் போது நமக்கு ஒன்று கிடைக்க வேண்டும் என்றால் எவ்வாறு நம் தாயிடம் எப்படியெல்லாம் அழுது அடம் பிடித்து கேட்கின்றோம், அவ்வாறாக எம்முடைய எல்லா தேவைகளையும் நம்மை படைத்த ரப்பிடம் கேட்க வேண்டும். அப்படி கேட்கும் போது அல்லாஹ்வின் மீது உறுதியான நம்பிக்கை இருக்க வேண்டும். அத்தோடு முக்கியமான ஒரு விடயம், நாம் கேட்டதை எம் இறைவன் தரும் வரை திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அதில் நாம் சோர்வடைந்து விடக்கூடாது.
அல்லாஹ் நம்மை சோதிப்பதே எம்மை அவன் பக்கம் நெருங்கச் செய்வதற்காகத்தான். ஆகவே சோதனைகள் வரும்போது மனம் தளராமல் அல்லாஹ்விடம் நெருங்க வேண்டும். ஆனாலும் கவலைகள் வரும்போது எம்மால் தாங்க முடியாமல் ஆகிவிடுகின்றது. அழுகை வருகின்றது. எம் தாயை விட 70 மடங்கு இரக்கமுடையவன் எம்முடைய ரப்பு. நாம் அழுவதை அவன் விரும்புவானா? நிச்சயமாக இல்லை. அதற்கான பதிலை எமக்கு தருவான். நிச்சயமாக எம்முடைய வாழ்க்கையில் வெற்றியை தருவான். அல்லாஹ் அத்தியாயம் 94 இவ்வாறே கூறுகின்றான். ஃபைன்ன மகள் உஸ்ரி உஸ்ரா இன்னமால் உஸ்ரி உஸ்ரா. நிச்சயமாக துன்பத்துடன் இன்பம் இருக்கின்றது. உண்மையாகவே துன்பத்துடன் நன்மை இருக்கின்றது. அதாவது இன்று நீங்கள் துன்பத்தில் இருக்கலாம், ஆனால் அதற்கு பின் இனிய காலம் வரும் என்று உறுதியாக கூறும் ஒரு வசனம். ஆகவே சோதனைகள் மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் இந்த அமலின் மூலம் அல்லாஹ்வை நெருங்குவோம். அந்த அமல் என்ன என்பதை நாம் பார்க்கலாம். அதாவது இந்த அமலை செய்வதற்கு முன் உங்கள் மனதில் என்ன நியத்து இருக்கின்றதோ, எனக்கு இந்த காரியம் நிறைவேற வேண்டும், யா அல்லாஹ் இந்த தேவை நிறைவேற வேண்டும். நாம் பெரிய பிரச்சனையில் இருந்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து நீங்க அல்லாஹ் வழியை ஏற்படுத்தி கொடுப்பான். இன்னும் வெளியில் சொல்ல முடியாத ஒரு பிரச்சனை இருந்தாலும் அல்லாஹ் அதனை அறியக்கூடியவனாக இருக்கின்றான். எல்லா பிரச்சனைகளுக்கும் நமக்கு தீர்வு தரக்கூடிய, இன்னும் மறைமுகமாக அவனுடைய கஜானாவிலிருந்து உதவியை செய்யக்கூடிய வல்லமை மிக்கவன் தான் எம்முடைய ரப்பு. இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையுடன் கடன் பிரச்சினை தீர வேண்டும் எனும் ஒரு உறுதியான ஈமானோடு இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை செய்யுங்கள். இன்னும் திருமண தடைகள் நீங்கவும் இன்ஷா அல்லாஹ் நியத்து வைத்து இந்த ஒரு அமலை செய்யுங்கள். பொறுமைக்கு நட்கூலி உள்ளது. இன்னும் அல்லாஹ் பொறுமையாளர்களுடன் இருப்பதாக கூறுகின்றான். ஆகவே பதில் கிடைக்கும் வரை பொறுமையுடன் மீண்டும் மீண்டும் அல்லாஹ்வை நெருங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். ஆகவே இன்னல்லாஹ மஅஸ்ஸாபிரீன். இன்ஷா அல்லாஹ் பொறுமை எம்முடைய வாழ்க்கையில் ஒரு பாதியாக அமைய வேண்டும். பொறுமைக்கான நட்கூலியை அல்லாஹ் மிக வேகத்தில் நமக்கு தருவான் இன்ஷா அல்லாஹ் எனும் நம்பிக்கையுடன் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இந்த அமலை தொடர்ச்சியாக செய்து கொண்டே வாருங்கள். மேலும் இந்த அமலானது நிறைய பேர் பலனடைந்த ஒரு அமல்.
இன்னும் குடும்ப பிரச்சனைகள் நீங்க வேண்டும், இன்னும் தொழில் வியாபாரத்தில் அல்லாஹ் பரக்கத்தை கொடுக்க வேண்டும், மேலும் எம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல செயல்களிலும் அல்லாஹ் போதும் என்ற மனதை கொடுக்க வேண்டும் என்று நாம் ஒவ்வொருவரும் நினைக்கக்கூடிய, அதுவும் இந்த துனியாவுடைய வாழ்க்கையில் பொருளாதாரம் என்பது மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. அல்லாஹ் அப்படியான பொருளாதாரத்தில் ரிஸ்கில் பரக்கத்தை கொடுப்பான் என்று நாம் ஒவ்வொருவரும் நியத்து வைத்து இந்த ஒரு அமலை தொடர்ச்சியாக செய்யும் போது நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய நோக்கத்தை நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். இன்னும் நம் உடல் ஆரோக்கியம் பெற வேண்டும் என நினைப்பவர்கள் உடல் ஆரோக்கியத்தை வேண்டி நியத்து வைத்து இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை செய்யுங்கள். மிக மிக இலகுவான ஒரு அமல், நம் அனைவராலும் செய்ய முடியும். இந்த திக்ருகளை ஒவ்வொரு தொழுகைக்கும் பிறகும் இந்த ஒரு 5 திக்ருகளை நியத்து வைத்து வளமையாக நீங்கள் செய்தீர்கள் என்றால் அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையை செழிப்பாக்குவான். நினைத்த காரியத்தில் அல்லாஹ் வெற்றியை கொடுப்பான். அப்படியான அந்த திக்ருகள் என்ன என்பதை நாம் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஒவ்வொரு தொழுகையையும் தொழுது முடித்துவிட்டு முதலாவது விடயம் அஸ்தாஃபிருல்லாஹ் என்று அல்லாஹ்விடம் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள். இஸ்திக்ஃபார் என்பது ஒரு சாதாரண விடயம் அல்ல. நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் அரியாபுரத்திலிருந்து ரிஸ்கை கொடுக்கின்றான். எல்லா விதமான தேவைகளையும் அல்லாஹ் நிறைவேற்றி கொடுக்கின்றான். சுகமான நிம்மதியான வாழ்க்கையை எம்முடைய வாழ்க்கையாக மாற்றுகின்றான். இன்னும் சிறப்புக்கு மேல் சிறப்பும் உயர்வுக்கு மேல் உயர்வையும் அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் தருவான். அல்லாஹ்வின் வேதனையிலிருந்தும் பாதுகாப்பை கொடுக்கின்றான். இன்னும் குழந்தை பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்குகின்றான். இன்னும் இந்த இஸ்திக்ஃபார் செய்வதால் அல்லாஹ் மிக மிக சந்தோஷம் அடைகின்றான். அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு அமல் என்றால் அல்லாஹ்விடம் நாம் பாவ மன்னிப்பு தேடுவது. அஸ்தாஃபிருல்லாஹ் எனும் இந்த ஒரு சிறிய திக்ர் பொருள் உணர்ந்து ஓதுங்கள். யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு எனும் பொருளை உணர்ந்து அஸ்தாஃபிருல்லாஹ் என்று இந்த திக்கரை குறைந்தபட்சமாக 100 முறை ஓதிக்கொள்ளுங்கள். ஓதி முடித்துவிட்டு இரண்டாவது அமலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தொழுகையிலும் இந்த துஆவை ஓதாமல் இருக்க மாட்டார்கள். அப்படியான அந்த துஆ அல்லாஹும்ம அன்தஸ்ஸலாம் வமின்கஸ்ஸலாம் தபாரக்த யாதல் ஜலாலி வல் இக்ராம். அல்லாஹும்ம அன்தஸ்ஸலாம் வமின்கஸ்ஸலாம் தபாரக்த யாதல் ஜலாலி வல் இக்ராம். அல்லாஹும்ம அன்தஸ்ஸலாம் வமின்கஸ்ஸலாம் தபாரக்த யாதல் ஜலாலி வல் இக்ராம்.
இதனுடைய பொருள், யா அல்லாஹ், நீ சாந்திமயமானவன், உன்னிடத்தே சாந்தி பெறப்படுகின்றது. இன்னும் மகத்துவமும் கண்ணியமும் பொருந்தியவனே, நீ பாக்கியவான் என்று அல்லாஹ்வை புகழக்கூடிய சிறந்த ஒரு துவா. இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை குறைந்தபட்சமாக 3 முறை ஓதிக்கொள்ளுங்கள். அதிகமாக நீங்கள் எவ்வளவு முறை வேண்டுமானாலும் ஓதிக்கொள்ளுங்கள். இந்த துவா அப்படியான மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒரு துவா. மூன்றாவதாக ஆயத்துல் குர்சி. இது நம்மில் நிறைய பேருக்கு தெரியும். நாம் அனைவரும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு துவாவாக இது காணப்படுகின்றது. இது அல்லாஹ் திருக்குர்ஆனில் கூறும் ஒரு வசனம். இன்னும் கூறப்போனால் அரிசின் கீழ் நமக்கு கிடைத்த ஒரு புதையல். யார் இதனை ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஒருமுறை ஓதுகின்றார்களோ அவர்களை சுவர்க்கவாசியாக ஆக்கிவிடுகின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். மரணத்தின் பின் நேராக நாம் சுவர்க்கத்துக்கு செல்வோம். அப்படியாக வாக்குறுதி கொடுக்கப்பட்டுள்ள ஒரு ஆயத்தான் இந்த ஆயத்துல் குர்சி. இதனை இன்ஷா அல்லாஹ் ஒரு முறை ஓதிக்கொள்ளுங்கள். நான்காவது, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் விதமாக இந்த ஒரு துஆவை நீங்கள் ஓதுங்கள். காரணம், அல்லாஹ் அல் குர்ஆனில் கூறுகின்றான், இன்னும் மனிதர்களில் நன்றி செலுத்துபவர்கள் குறைவாகவே இருக்கின்றார்கள். யார் நன்றி செலுத்துகின்றார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு நிஹ்மத்துகளை அதிகப்படுத்தி கொடுப்பான் என்று அல்லாஹ் அல் குர்ஆனில் கூறுகின்றான். அதனால் நீங்கள் எனக்கு நன்றி செலுத்துங்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். இன்ஷா அல்லாஹ் இந்த நன்றி செலுத்தும் துஆவை இன்ஷா அல்லாஹ் 3 முறை ஓதிக்கொள்ளுங்கள். அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாததிக. அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாததிக. அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாததிக. மிக மிக இலகுவான துஆ. யா அல்லாஹ், உன்னிடமே கேட்கின்றேன், உனக்கு திக்ரு செலுத்துவதற்கும் உன்னை நினைவு கூறுவதற்கும் உனக்கு நன்றி செலுத்துவதற்கும் உனக்கு நல்லமல்களை செய்வதற்கும் நீ எனக்கு உதவி செய்வாயாக என்று கூறி பொருள் கொண்ட ஒரு சிறந்த துஆ. நன்றி செலுத்துவது வேறு, நன்றி செலுத்துவதும் உன்னுடைய உதவியை கொண்டு தான் நடைபெறுகின்றது என்று கேட்பது என்பது வேறு. ஆகவே நன்றி செலுத்தக்கூடிய இந்த ஒரு துவாவை ஓதி அல்லாஹ்விடம் நன்றி செலுத்துங்கள். அல்லாஹ்வுக்கு ஷுக்கூர் செய்யுங்கள். அல்லாஹ் எம்முடைய வாழ்க்கையில் நிஹ்மத்துக்களை பெருக்கிக் கொண்டே செல்வான் இன்ஷா அல்லாஹ். அடுத்து ஐந்தாவது அமல்.
அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக ஒரு விடயத்தை கூறுகின்றான். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இது முஸ்லீம் ஹதீஸ் கிரந்தத்தில் 939வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகின்றது. யார் இதனை ஓதுகின்றார்களோ அவர்களுடைய பாவம் கடல் நுரையளவு இருந்தாலும் மன்னிக்கப்படுகின்றது என்று வாக்களிக்கப்பட்ட ஒரு தஸ்பீஹ். அதாவது ஒவ்வொரு தொழுகைக்கும் பிறகும் நாம் ஓதுவது தான். 33 முறை சுபஹானல்லாஹ், 33 முறை அல்ஹம்துலில்லாஹ், 33 முறை அல்லாஹு அக்பர். இது 99 முறை வருகின்றது. ஒரு முறை நான்காம் கலிமா லாஹிலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லாஹிலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லாஹிலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த ஒரு கலிமாவை ஒரே ஒரு முறை ஓதிவிட்டு அல்லாஹு அக்பர் என்று சஜிதாவுக்கு சென்று சஜிதாவில் துஆ கேளுங்கள். ஏனென்றால் சஜிதா என்பது நாம் அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கின்றது. அல்லாஹ்வை நாம் நெருங்க வேண்டுமென்றால் சஜிதாவில் அதிகமாக துஆ கேட்க வேண்டும். மேலும் எம்முடைய துஆக்கள் கபூலாகக்கூடிய ஒரு இடமாகவும் சஜிதா காணப்படுகின்றது. இந்த இடத்தில் உங்களுக்கு அழுகை வரவில்லை என்றாலும் அழுகை வருவது போல் பாவனை செய்தாவது துஆ கேளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் துஆக்களை அதிகப்படுத்துங்கள். நிச்சயமாக துஆவை அல்லாஹ் கபூல் செய்வான். ஏனென்றால் இஸ்திக்ஃபார் செய்கின்றோம், அதனுடைய பரக்கத்தை கொண்டு அல்லாஹ் துஆக்களை கபூல் செய்வான். இன்னும் அல்லாஹ்வை புகழுகின்றோம், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகின்றோம். இன்னும் அர்ஷின் கீழ் இருக்கக்கூடிய அந்த ஆயத்தின் மூலம் உதவியை தேடுகின்றோம். நிச்சயமாக அல்லாஹ் உதவி செய்வான். நிச்சயமாக அல்லாஹ் நம் துஆக்களை கபூலாக்குவான். நமது கைகளை நிரப்பமாக்கி தருவான். வெறும் கையாக அனுப்ப மாட்டான். நிச்சயமாக நம்பிக்கையுடன் இந்த அமலை செய்யுங்கள். இந்த திக்ருகளே உங்களுக்கு அனைத்து தேவைகளுக்கும் போதுமானது. மிக மிக பலம் வாய்ந்த ஒரு அமல். இன்ஷா அல்லாஹ் தினமும் செய்து வாருங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை செய்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியடைவோம். ஆமீன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஆமீன் என்று கூறிக்கொள்ளுங்கள்.
இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். கேட்டதன்படி அமல் செய்யும் பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். இன்னும் ஒரு பதிவில் சந்திப்போம். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.